بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இலங்கையிலே கடந்த 3 தினங்களாக பொதுபல சேனா என்கின்ற இன வெறியர்களால் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு வருவதையும், அங்கே முஸ்லிம்களுடைய இறை இல்லங்கள், பள்ளிவாசல்கள் தீக்கரையாக்கப்பட்டு கோடிக்கணக்கான முஸ்லிம் உடைமைகள் சூறையாடப்பட்டிருப்பதையும் தடுக்க தவறிய சிங்கள ராஜபக்சே அரசை கண்டித்தும், அந்த இன வெறியர்களான பொதுபல சேனாவை தண்டிக்க கோரியும் தடை செய்ய கோரியும், இஸ்லாமிய சமுதாயத்திற்கான இலங்கையின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரியும், பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்திற்கு உரிய இழப்பீடுகள் வழங்க கோரியும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இப்பொழுது இலங்கை தூதரக முற்றுகை போராட்டத்திலே ஒன்று குழும்பி இருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய கோஷங்கள் ஆரம்பமாகிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
போராட்டம் இது போராட்டம். சிங்கள அரசை கண்டித்து, சிங்கள அரசை கண்டித்து இலங்கை தூதரகம் முற்றுகையிடும், இலங்கை தூதரகம் முற்றுகையிடும் முஸ்லிம்களின் போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். இலங்கை அரசு, ராஜபக்ச அரசு, இலங்கை அரசு, ராஜபட்ச அரசு, தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். பொதுபல சேனாவை தடை செய், பொதுபல சேனாவை தடை செய். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். முஸ்லிம்களை கொன்று குவிக்கும், முஸ்லிம்களை கொன்று குவிக்கும் பொதுபல சேனாவை கண்டிக்கிறோம், பொதுபல சேனாவை கண்டிக்கிறோம். இலங்கை அரசு, ராஜபட்ச அரசு, இலங்கை அரசு, ராஜபட்ச அரசு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பொதுபல சேனா குண்டர்களை, பொதுபல சேனா குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும், முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை தடுத்து நிறுத்து, தாக்குதலை தடுத்து நிறுத்து. உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து. முஸ்லிம்களின் பாதுகாப்பை, முஸ்லிம்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. மனித ரத்தம் குடிக்க துடிக்கும், மனித ரத்தம் குடிக்க துடிக்கும் காட்டு மிராண்டி கூட்டங்களே, காட்டு மிராண்டி கூட்டங்களே, தீரலையா, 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 தாகம் இன்னும் தீரலையா, தாகம் இன்னும் தீரலையா, போதலையா, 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 குடித்த ரத்தம் போதலையா, குடித்த ரத்தம் போதலையா, எரித்தாயே, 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 எரித்தாயே. முஸ்லிம்களின் இல்லங்களை, முஸ்லிம்களின் இல்லங்களை எரித்தாயே, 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 உடைத்தாயே, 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 உடைத்தாயே.
பள்ளி வாசல்களை உடைத்தாயே, பள்ளி வாசல்களை உடைத்தாயே, சிதைத்தாயே, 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 சிதைத்தாயே. இலங்கையில் ஒற்றுமையை, இலங்கையில் ஒற்றுமையை சிதைத்தாயே, சிதைத்தாயே. கொலைகாரா, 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 பொதுபல சேனா கொலைகாரா, பொதுபல சேனா கொலைகாரா, பலி ஆடா, பலி ஆடா, பலி ஆடா, பலி ஆடா, முஸ்லிம்கள் என்ன பலியாடா, முஸ்லிம்கள் என்ன பலியாடா. எலி என்றாய் நினைக்கிறாய், எலி என்றாய் நினைக்கிறாய், புலி வாளை பிடிக்கிறாய், புலி வாளை பிடிக்கிறாய். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. பொதுபல சேனாவுக்கு எச்சரிக்கை, பொதுபல சேனாவுக்கு எச்சரிக்கை. இம்மை இது நிலை இல்லை, இம்மை இது நிலை இல்லை. இலங்கை ஒன்றும் துளைவில்லை, இலங்கை ஒன்றும் துளைவில்லை. இறப்பை விரும்பும் கூட்டம் இது, இறப்பை விரும்பும் கூட்டம் இது. உன் கொழுப்பை அடக்க தயங்காது, உன் கொழுப்பை அடக்க தயங்காது.
இலங்கையிலே பொதுபல சேனா என்ற இன வெறியர்களால் முஸ்லிம்கள் அவர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. 3க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிருக்கு போராட்டி கொண்டிருக்கிறார்கள். 4 பேருக்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பொதுபல சேனா என்ற இன வெறியர்களை, இவர்களுடைய அழிச்சாட்டியங்களை தடுக்க தவறிய சிங்கள ராஜபக்சே அரசை கண்டித்தும், அந்த பொதுபல சேனாவை தண்டிக்க கோரியும், அந்த இயக்கத்தை தடை செய்ய கோரியும் இலங்கை அரசிற்கு கோரிக்கை வைக்கும் முகமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இந்த சிங்கள தூதரகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை இன்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் தொடக்கமானதுதான். இலங்கை அரசாங்கம் உடனடியாக அங்கே பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்குவதுடன் முஸ்லிம்களுக்கான இலங்கையிலே அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் உலகில் உள்ள 175 கோடி இஸ்லாமியர்களுடைய கோபத்திற்கு இலங்கை நாடு கண்டிப்பாக பதிலடி பெற்றே தீரும் என்பதை எச்சரிக்கை செய்கின்றோம்.
அதாவது ஈழ தமிழர்கள் விஷயத்திலே இலங்கை அரசு கடுமையான அழிச்சாட்டியங்களை அரங்கேற்றிய பொழுதும், விடுதலை புலிகளை தாக்குதல் நடத்தி அழித்த பொழுதும், ஐநாவிலே மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்த பொழுது சிங்கள அரசாங்கத்தால் ஒரு ரிப்ளை கொடுக்க முடிந்தது. அவர்கள் ஆயுதம் தாங்கினார்கள், நாட்டிலே இடத்தை பிரிக்க வந்தார்கள், தனி அரசாங்கம் நடத்த வந்தார்கள், எனவே நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று ராஜபக்சே மறுப்பு தெரிவித்தார். ஆனால் இப்பொழுது பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க அப்பாவிகளாக, அபலைகளாக, எந்த விதமான நிராயுத பாணிகளாக தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு சரியான ஒரு பதிலடியை இலங்கை அரசு கொடுக்கவில்லையானால் உலக நாடுகளின் நிர்பந்தத்தால் ஐநாவினுடைய அந்த உத்தரவின் பெயரில் இலங்கை அரசாங்கம் பிச்சைக்கார நாடாக உருவெடுக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கை.